ரோஹித் சர்மா கேப்டன் பதவியிலிருந்து நீக்கம், மௌனம் கலைத்திருக்காங்க செலக்டர்ஸ் டீம்ல இருந்து. அது மட்டும் இல்லாம 2027 ஓடிஐ ஸ்குவாட்லையும் பாத்தீங்கன்னா ரோஹித் சர்மா அவர்களும் விராட் கோலி அவர்களும் இருக்க மாட்டாங்க. எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்தரலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணாம பாக்குறீங்க. லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். ஏன்னா நிறைய பேருக்கு இந்த வீடியோ ஷேர் ஆகும். ஹைப்பை கூட முடிஞ்சா தட்டி விடுங்க. அதாவது ரோஹித் சர்மா ஃபேனா இந்த வீடியோ பாக்குறீங்க அப்படின்னா ரொம்பவே மனசு கஷ்டமா தான் இருக்கும் அப்படின்னு தான் நான் சொல்ல முடியும். ஏன்னா ஐபிஎல்ல பாத்தீங்கன்னா அவரோட கேப்டன்சியை இது பண்றாங்க, ஹர்திக் பாண்டியா வந்து கொண்டு வராங்க, ஃபியூச்சரை நோக்கி அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அது எவ்வளவு பெரிய விமர்சனமாச்சு அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவு பேர் அடின்னு அடி போட்டு ஹர்திக் பாண்டியா அடிச்சாங்க. அப்புறமேட்டு வேர்ல்டு கப் வந்தானே அவரே முத்தம் கொடுத்து பாத்தீங்கன்னா அதை வந்து சரி பண்ணிட்டாரு. தன்னோட சுயநலத்துக்காக இல்லாம பாத்தீங்கன்னா டீமோட இதுக்காக இது பண்ணும் அப்படின்றதுக்காண்டி, என்னப்பா 11 வருஷமா கப் இல்லாம இருக்கீங்க, இந்த கப்பை வாங்கி தரேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு கப்பை வாங்கி கொடுத்தவர் அவரு. அது மட்டும் இல்லாம பல ரெக்கார்ட்ஸ், வின்னிங் ரெக்கார்ட்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா மற்ற கேப்டன்களோட பாத்தீங்கன்னா பல ரெக்கார்ட்ஸை பண்ணி வச்சிருக்காரு. என்னப்பா அவருக்கு தான் வயசாயிருச்சே, என்ன இன்னும் வச்சு இது பண்ணிட்டு இருப்பீங்களா அப்படின்ற மாதிரி நீங்க ஒரு சில பேர்லாம் நம்ம கமெண்ட்ஸ்லயே கூட வருது. அப்படி இருந்தாலுமே லயன் ஆல்வேஸ் லயன் தான். இன்னமும் நம்ம தோனியை கொண்டாடுற மாதிரி இவர் கொண்டாடலாம். ஏன் அவருக்கு வந்து வயசெல்லாம் ஒரு மேட்ரு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாத்தீங்கன்னா அஜித் அகர்கர் அவரே சொல்லிட்டாரு செலக்ட் டீம்ல இருந்து. அதை பத்தி நான் பேசுறேன். அதாவது பாத்தீங்கன்னா வயசு ஒரு மேட்ரு இல்லை, இந்த இடத்துல இப்பவே இது தேவையா அப்படின்றதான் நம்மளுக்கு தோணுது. போற போக்கு பார்த்தா ரிட்டையர்மெண்ட் ஆக வச்சிருவாங்க போல இருக்கு அப்படின்ற ஒரு இதுலதான் போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். 2023 பாத்தீங்கன்னா ஓடி வேர்ல்டு கப் வந்து எல்லா மேட்சும் இன்னும் ஃபைனல்ல மட்டும் தோத்துருப்பாங்க. 2024 பாத்தீங்கன்னா T20 world cup எல்லா மேட்சும் ஜெயிச்சிருப்பாங்க, கோப்பை வாங்கி கொடுத்திருப்பாரு. 2025 சாம்பியன்ஸ் டிராஃபி பாத்தீங்கன்னா வேற லெவலில் பெர்ஃபார்ம் பண்ணி கோப்பை வாங்கி கொடுத்திருப்பாரு. WTC final வரைக்கும் கூட்டு போயிருப்பாரு. அப்படி இருக்கும்போது வின்னிங் ரெக்கார்ட் அப்படின்னு பார்க்கும்போது எக்கச்சக்கமா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஐபிஎல் விட்டுட்டோம், 6 டிராஃபிக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா 5-6 டிராஃபிக்கு மேல அடிச்சிருக்காரு. அப்படி இருக்கும்போது பிளேயராகவும் ஒரு டீம்ல டெக்கான் சார்ஜர்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு டிராஃபியுமே அடிச்சிருக்காரு. அதனால வந்து பல ரெக்கார்டுகள் பண்ணியிருக்காரு. இந்த இடத்துல வந்து அஜித் அகர்கர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஓடி மேட்சஸ் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே கம்மியா இருக்கு. அடுத்து வந்து ஓடி வேர்ல்டு கப் நடக்கிறதுக்குள்ள பாத்தீங்கன்னா ரொம்பவே கம்மியா இருக்கு. இப்பவே வந்து பாத்தீங்கன்னா சுப்மன் கில்ல வந்து நம்ம கேப்டனா ஆக்கணும் அப்படின்னா ரொம்பவே நல்லாவே இருக்கும். அவர் கேப்டனா இருந்தார் மட்டும்தான் ஒரு பொட்டன்ஷியல் உள்ள கேப்டன் அப்படின்னு நான் அவர் சொல்ல, நான் அவருக்கு எக்ஸ்ட்ரா பிட்டு போட்டு சொல்றேன். அவர் சொன்னது என்ன அப்படின்னு ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். அதில் கேம் போட்டிகள் வந்து கம்மியாவே இருக்கு. அதனால வந்து நாங்க வந்து இப்பவே வந்து டீமை வந்து மாத்தி அமைச்சோம் அப்படின்னா தான் அவருமே பழகுவாரு. 25 வயசுல இருந்து இப்பவே பழக ஆரம்பிச்சிருவாரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒரு சைடு அவருக்கு சப்போர்ட்டிவாவும் நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க. ஒரு சில சைடு போட்டுக்கன்னா ரோஹித் சர்மா ஃபேன்ஸ் போட்டு அடின்னு அடிச்சிட்டு இருக்காங்க. என்னைய பொறுத்த வரைக்கும் இந்த நேரத்துல வந்து இந்த குண்டு தேவையா? திடீர்னு நேற்று மேட்ச் வந்து இந்தியா ஜெயிச்சாங்க, டக்குன்னு ஒரு நியூஸ் வருது. நான் அந்த வீடியோ கூட பண்ணல, இவங்க ஜெயிச்ச வீடியோ கூட நான் பண்ண, திடீர்னு ஒரு நியூஸ் வருது, ரோஹித் சர்மா கேப்டன்சில இருந்து எடுத்துட்டாங்க, இனிமேல் சுப்மன் கில் தான் அப்படின்னு சொல்லிட்டு.
நான் வந்து இந்த வீடியோல மட்டும் சொல்லவே இல்லை, நான் வந்து எப்பயோ சொல்லிட்டேன். அதாவது இந்த வேர்ல்டு, அதாவது இங்கிலாந்து சீரீஸ்க்கு இவங்க போனாங்கல்ல, அப்போ வந்து ஒரு இது வந்துச்சு, ஸ்குவாடு வந்துச்சு. அதுல பார்க்கும்போது புது கேப்டன், எங்களுக்கு பொட்டன்ஷியல் உள்ள கேப்டன் தெரியவே இல்லை. அதனால பாத்தீங்கன்னா நாங்க வந்து ஒரு கேப்டன் எடுத்துட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு சுப்மன் கில் தலைமையில தான் இங்கிலாந்து சீரீஸ் போறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு இது வந்துச்சு. அப்பவே நான் சொன்னேன், போற போக்குல நீங்க வேணா எழுதி வச்சுக்கோங்க, 3 ஃபார்மெட்லயும் வந்து 3 கேப்டன் இருக்கிறது வந்து இவங்களுக்கு ஆகாது, ஒரே கேப்டனா வந்து எல்லாத்துக்கும் சுப்மன் கில் கையில கொடுக்க போறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். அந்த இடத்துலயுமே நம்ம சொல்லியிருந்தோம், இதுக்கு ஸ்ரேயஸ் ஐயர் கொண்டு போகலாம், இல்ல வேற யாராச்சும் KL ராகுலா இருக்கட்டும், வேற யாரும் தலைமையில கொண்டு போகலாம் அப்படின்ற மாதிரி சொன்னோம். ஒரு வழியா சமன் பண்ணிட்டு வந்துட்டாங்க. இப்ப அடுத்த கட்டமா பாத்தீங்கன்னா அடுத்த டார்கெட் நீதாம்ல, அடுத்த செவுருன்னு எத்தனை பேர்த்த தான் காவுவாங்க இருக்குன்ற மாதிரி அடுத்த டார்கெட் நீதான் அப்படிங்கிற மாதிரி சூரியகுமார் யாதவ் வந்து இன்னும் எவ்வளவு நாள், அவருக்கும் ஆல்மோஸ்ட் 34 35 வயசு ஆகுது. அவர் இன்னும் எத்தனை நாளுக்கு வந்து T20 வந்து புடிச்சு வச்சுட்டு இருப்பாருன்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. ஆல்மோஸ்ட் பாத்தீங்கன்னா அவரோட ஃபார்ம் வந்து ரொம்பவே இந்த ஏசியன் கப்ல ரொம்ப சுமாரா இருந்துச்சு, அதுக்கு மேல இருந்துச்சு சுப்மன் கில்லோட. அதனால வந்து எவனுமே கண்டுக்கவே இல்லை. இல்லைன்னா போட்டு சுப்மன் கில் மட்டும் அபிஷேக் சர்மா மாதிரி பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாரு அப்படின்னா இப்ப இந்த ஸ்குவாட்ல நீங்க எது எழுதி வச்சுக்கோங்க, T20க்கும் பாத்தீங்கன்னா அவர் தான் வந்து கேப்டன் பண்ணியிருப்பாரு. அதனால நம்ம சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா யங்ஸ்டர்ஸ்க்கு வழிவிடணும். ஒரு அந்த ஸ்லாட்லேயே பாத்தீங்கன்னா ரோஹித் சர்மாவோட ஸ்லாட்லேயே வந்து அவ்வளோ பேர் வந்து கியூ கட்டிட்டு நிக்கிறாங்க. யசஸ்வி ஜெய்ஸ்வால் ஆரம்பிச்சு சாய் சுதர்சன்ல இருந்து கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா நிறைய பேர் இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதனால வந்து நாங்க மாத்தியே ஆகணுன்ற மாதிரி மாத்திருக்காங்க. அதே மாதிரி கம்பீர் அவர்களுக்கும் வந்து ஒரே ஃபார்மெட்ல எல்லா கேப்டன் இருந்தா கம்ஃபர்டபுளா இருக்கும். ஏன்னா வந்து எல்லா ஃபார்மட்டையும் வேற வேற கேப்டன் இருந்தா எப்படி கம்யூனிகேட் பண்றது? இப்போ டெஸ்ட்டுக்கு ஒரு கேப்டன் இருக்காரு, அவர்கிட்ட பேசிட்டு இருக்கணும், என்ன மாதிரி சீரியஸ், என்ன மாதிரி ஸ்ட்ராட்டஜி பண்ணலாம்னு சொல்லிட்டு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா சூரியகுமார்கிட்ட வந்து போகும்போது ஏசியன் கப்ல அவர்கிட்ட ஒரு மாதிரி கம்யூனிகேட் பண்ற மாதிரி இருக்கும். சரிப்பா ஓடி வந்துச்சு அப்படின்னா அவர்கிட்ட ஒரு மாதிரி கம்யூனிகேட் பண்ற மாதிரி இருக்கும். அதனால வந்து ஆல்ரெடி அவர் விளையாண்டே 4-5 மாசம் ஆயிருக்கும். இதுக்கப்புறம் அவர் போனை போட்டு ரோஹிட்டு நீங்க எப்படி நம்ம பிளான் பண்ணலாம் அப்படின்னு, அவருக்கு பிளான் பண்ணலாம் அவசியம் கிடையாது, அவரே பார்த்துப்பாரு, பிரச்சனையே கிடையாது. அப்படி இருக்கும்போது அவருக்கும் இது ஒரு கம்ஃபர்டபுள் கிடையாது அப்படின்ற மாதிரி தகவலுமே வருது. அதனால எல்லா ஃபார்மெட்லயும் ஒரே கேப்டனாகவே போட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து அவருக்கு ஒரு கம்ஃபர்டபுள் இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் சொல்லப்படுது. அதனால வந்து மாத்திட்டாங்க. இப்போ வந்து 2 ஃபார்மெட்லயும் ஒரே கேப்டன் தான் இருக்காரு. இன்னும் T20க்கு மட்டும் விராட் கோலியா ரோஹித் சர்மாவா அப்படின்லாம் இல்லாம ஒரே ஒரு கேப்டனா வந்து சூரியகுமார் அவர்கள் இருக்காரு. நீங்க ஓஜியா இருந்தா, அதாவது நம்ம 2K கிட்டா இருக்கட்டும், 90s கிட்ஸா இருக்கட்டும், நம்மளாம் பார்த்து வளர்ந்தவங்க யார் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா MS Dhoni அவர்கள், அப்புறமேட்டு விராட் கோலி அவர்கள், ரோஹித் சர்மா அவர்கள், இவங்களை பார்த்து தான் வந்தோம். 3 பேர்த்துக்கும் பார்த்தீங்கன்னா செட் ஆஃப் ஃபேன்ஸ் இருப்பாங்க. இவ கேர்ள் ஃபேன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா விராட் கோலிக்கு வந்து ரொம்ப அதிகமா இருக்கும். இவங்க பார்த்தீங்கன்னா ஒரு விதமான ஃபேன்ஸா இருப்பாங்க எம்எஸ் தோனி அவர்களுக்கு. ரோஹித் சர்மாக்கு பார்த்தீங்கன்னா ஒரு விதமான ஃபேன்ஸ் இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது இவங்க எல்லாரும் இப்போ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா எம்எஸ் தோனி அவர்கள் 40 பிளஸ்க்கு மேல தாண்டி இன்னமும் நான் வீல் சேர்ல ஆடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரசிகர்களுக்காக வந்து ஆடிட்டு இருக்காரு. ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ விராட் கோலி அவர்கள் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டுல போயிட்டு செட்டில் ஆயிட்டாரு. இந்த மேட்ச்ல மட்டும் தான் அவரை பார்க்குற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறமேட்டு அவரை கண்ணில் கூட பார்க்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. ரோஹித் சர்மா அவர்கள் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஐபிஎல்ல ஆல்மோஸ்ட் என்னென்ன பண்ணுமோ பண்ணிட்டாங்க. இப்போ இந்த டெஸ்ட் சீரியஸ் அப்படிலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ போயிட்டு இருக்கனால பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயும் ரிட்டையர்மெண்ட் கொடுறா அப்படின்னு சொல்லிட்டு பட்டுன்னு ரிட்டையர்மெண்ட் வந்து ரோஹித் சர்மா விராட் கோலி கொடுத்தாங்க. இப்போ வந்து கேப்டன்சி இது பண்ணாங்கன்னா அதெல்லாம் ஒரு பெருசா எடுத்துக்க மாட்டாரு, பிளேயரா தான் ஆடுவாரு. ஃபார்மை பொறுத்தளவு ரெண்டு பேருமே வந்து ஏன்னா இது பண்ணுங்க, கம்ஃபர்டபுளா வந்து சூப்பராகவே விளையாடுவாங்க. எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லாது. ஒரு இங்கிட்ட ஒருத்தர் நின்று விளையாண்டாங்க அப்படின்னா உங்களை ஆக்சிலேட் பண்ணோம் அப்படின்னா அந்த சைடு பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மா வந்து அடி அடின்னு போட்டு உரிருன்னு உரிச்சிருவாரு. அந்த 19ஆம் தேதி வருது இல்ல, அன்னைக்கு மட்டும் அவரோட சம்பவம் கரெக்டா இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் அவர். அதான் நான் முன்னாடி ஒரு வீடியோலயே சொல்லியிருந்தேன், அவங்க ரெண்டு பேருமே வந்து 0-0க்கே அவுட் ஆகட்டும், எங்களுக்கு பிரச்சனையே கிடையாது அப்படின்ற மாதிரி தான் எல்லா ஃபேன்ஸுமே கொண்டாடிட்டு இருக்காங்க. ஆல்மோஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா T20 world கப்புக்கு வந்து அதாவது பாத்தீங்கன்னா சூரியகுமார் யாதவ் இருக்க மாட்டாரு, சுப்மன் கில் வந்துருவாரு அப்படின்ற தகவல் போயிட்டு இருந்தாலுமே ஓடிஐ வேர்ல்டு கப் வந்து 2027 தான் வருது. ஆல்மோஸ்ட் பாத்தீங்கன்னா ஒரு 2 வருஷம் இருக்கு. அதனால கன்ஃபார்ம் வந்து பாத்தீங்கன்னா வந்து ரோஹித் சர்மா கேப்டன் இல்லைன்றது முன்னாடி போயிட்டு இருந்துச்சு. ஸ்குவாட்ல இருக்க மாட்டாரா, நீ என்னடா புதுசா பேசிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. ஸ்குவாட்லேயே வந்து இருக்க மாட்டாரு அப்படின்ற மாதிரி தான் நம்மளுக்குமே தகவலுமே கிடைச்சிருக்கு. அதனால அடுத்தடுத்து நடக்கிறதெல்லாம் வந்து கடந்து போயிட வேண்டியதான். நம்ம ஒரு ஃபேன்ஸா வந்து பாத்தீங்கன்னா இந்த செலக்டர் டீம் எல்லாத்தையும் சப்போர்ட் பண்ணிட்டு போங்கடா, ரிவ்யூ பண்ணிட்டு போங்கடா அப்படின்ற மாதிரி தான் இது பண்ணும். அது மட்டும் இல்லாமல் வெஸ்ட் இண்டீஸ் வீடியோ கூட என்னால் போட முடியல, சூப்பராகவே ஜெயிச்சிருந்தாங்க, வாழ்த்துக்கள். அடுத்த மேட்சையும் பார்த்தீங்கன்னா சூப்பராகவே ஜெயிச்சிருவாங்க அப்படின்ற மாதிரி தான் தோணுது. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த கேப்டன்சி மாற்றத்தை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுதோ மறக்காம கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. இது ஓகேவா, இல்லை இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு பண்ணிருக்கலாமா, இது கம்ஃபர்டபுளா, உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. எல்லாத்தையுமே படிச்சு நீங்க என்ன மாதிரி சொல்ல வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் புரிஞ்சுக்கிறேன். Thank you.